இன்று ஆண்டாள் நாச்சியாரின் 17ஆம் பாசுரம். இப்பாசுரம் நந்தகோபன், யசோதா, கண்ணன் மற்றும் பலராமன் ஆகிய நால்வரையும் துயிலெழுப்பும் அற்புதமான பாசுரம். நேற்று வாசல் கதவு திறந்த பிறகு இன்று நேராக உள்ளே நுழைந்து குடும்பத்தினரை எழுப்புகின்றனர் கோபிகைகள். தர்மம் செய்யும் நந்தகோபரை, அன்பு நிறைந்த யசோதையை, விண்ணை தொட்டு உலகை அளந்த வாமன அவதார கண்ணனை, செம்பொன் சிலம்பணிந்த பலராமனை அன்புடனும் புகழ்ந்தும் அழைக்கின்றனர். இது வெறும் எழுப்புதல் மட்டுமல்ல, பக்தியின் அடுத்த படியான குடும்ப தெய்வங்களை வணங்கும் இனிய காட்சி. திருப்பாவை 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். பொருள்: தர்மசீலரான நந்தகோபரே, அனைத்து பெண்களுக்கும் தலைவியான யசோதையே, விண்ணை கிழித்து உலகை அளந்த கண்ணனே, செம்பொன் சிலம்பணிந்த பலராமனே, நீங்கள் அனைவரும் எழுந்தருள வேண்டும் என்று கோபிகைகள் அழைக்கின்றனர். விளக்கம்: ஆண்டாள் இப்பாடலில் வாமன அவதாரத்தை சிறப்பித்து பாடுகிறாள். மகாபலியின் கர்வத்தை அடக்கி அவனையும் ஆட்கொண்ட இறைவனின் கருணையை நினைவூட்டுகிறாள். நம்மிடமுள்ள நான் என்ற அகங்காரத்தை அடக்கினால் இறைவனை அடையலாம் என்பதே இப்பாடலின் ஆழமான செய்தி.
Krishna, Krishna.